பிள்ளைய அடிக்கும் போது கண்டிக்கும் போது அப்பா அடிச்சா உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க? தடுத்துருவாங்க. அம்மா அடிக்கும் போது அப்பா தடுத்துருவாங்க. இல்லைன்னா கூட பக்கத்துல இருக்க யாராவது பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எல்லாரும் வந்து என்ன பண்ணிடுங்க, அவன் சின்ன புள்ள தானே, எங்க சின்ன புள்ள, சின்ன புள்ளை தான் அடிக்கணும். 25 வயசு புள்ளை அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். 25 வயசு புள்ளைன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க? 25 வயசு ஆச்சு, கல்யாணம் பண்ற வயசு. பைபிள் சொல்லுது பெரும்பால அடிக்கணும், அடிச்சாதான் மதியினும் மாறும். அநேக பெற்றோருடைய பிரச்சனை ஓவரா பிள்ளைகள் மேல பாசத்தை ஊத்தி அந்த பிள்ளைகளை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க சொல்றதெல்லாம் இவங்க செஞ்சுட்டு அதுங்க வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அவங்க வழிக்கு நம்மளை இழுத்து கொண்டு போயிடும் மாதிரி செஞ்சுறாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காலத்துல அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு போயிடுறாங்க, அல்லது மதிக்காம பெற்றோர்களை விட்டுட்டு ஓடிடுறாங்க. பாருங்க, உன் மகன் உன்னுடைய மகள் தப்பு பண்றாங்களா அடிங்க. கவர்மெண்ட் சொல்லுது அடிக்காதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் எக்காடா கேட்டு போனா அவனுக்கு என்ன இருக்குது, அடிக்காதான்னு சொல்லிடுறான். கேட்டா துருவா பேசுறாங்க புள்ளைங்க, சட்டத்தை பேசுறாங்க. ஆனா வேதம் சொல்லுது நீ அடி, நீ கண்டி, நியாயமா கண்டிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணிடுறோம், அவன் 5 ரூபாய்க்கு தப்பு பண்ணியிருந்தா இவங்க 500 ரூபாய்க்கு அடிச்சிட வேண்டியது. அப்புறம் உட்காந்து தனியாக ரூம்ல உட்காந்து என் புள்ளைய அடிச்சிட்டேன், என் புள்ளைய அடிச்சிட்டேன், ஐயோ பாவம், அதுக்கு வலிக்குதா அது வலிக்காதா நம்ம கேட்டுன்னு இருக்கிறோம். அது வலிக்கிறதுக்காக தான் அடிக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ பெரம்பால அடிச்சு அவன் சாவ மாட்டான், அவன் உயிரா தான் இருப்பான். ஆனா நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பாதாளத்துக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலிருந்து அவனா குறைக்குது. பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தண்டனை அந்த பிள்ளைகளை அழிப்பதற்காக அல்ல, மாறாக அந்த பிள்ளைகள் பாதாளத்துக்கு போகாம தப்பி வைப்பதற்காக. உங்களையும் என்னையும் தேவன் தண்டிக்காம இருந்திருந்தா நம்ம வேற எங்க உட்கார்ந்து கொண்டு இருப்போம் பாருங்க. உங்களை சரியான நேரத்துல, என்ன சரியான நேரத்துல தேவன் வந்து காயப்படுத்தி நம்மளை தண்டித்து நம்மளுக்கு உணர்த்தி நம்மளை கன்வின்ஸ் பண்ணி அவர் இங்க கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறபடினாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அல்ல இப்போ ஒரு பெற்றோருக்கு பிள்ளை இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு பொருளை கேட்குறாங்க. அந்த பொருளை கேட்கும்போது சில நேரங்கள் நம்ம ஒரு சில பொருட்களை அவங்களுக்கு கொடுத்துட்றோம். சில நேரத்தில் அவங்க கேட்குற பொருளை நம்ம கொடுக்க மாட்டோம். இப்போ கொடுக்க மாட்டோம்னு சொன்னா அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? அடம் பிடிப்பாங்க, அழுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, கீழே விழுந்து எதெல்லாம் பண்ணி நம்மளுடைய அட்ராக்ஷனை அவங்க திருப்ப முயற்சி செய்வாங்க. அல்லது அவர்களுடைய அந்த காரியத்துக்கு நம்மளை ஒத்து போகும்படிக்கு செஞ்சிருவாங்க. இப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, அவங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக சின்னதாக அவங்கள ஒரு கடிந்து கொள்ளுதல், அல்லது சின்னதாக காதை பிடிச்சி கொஞ்சம் லைட்டாக திருவுறது, அல்லது சின்னதாக ஒரு முதுகுல அடிக்கிறது, அல்லது அவங்கள கூட்டு வச்சு இங்க வாப்பா உனக்கு இப்போ தான் 10 வயசு, அதுக்குள்ளே உனக்கு ஐஃபோனு வாங்கி கொடுக்க தேவையில்ல, அல்லது இப்போ தான் 10 வயசு, நீ எந்த ஃப்ரெண்டுங்க வீட்டில் போய் நீ தங்கக்கூடாது, அங்கே தங்கினா உனக்கு ஆபத்து, நீ ரசிக்கப்பட்ட புள்ள, பாவம் உனக்குள்ளே வந்துடும், நீ பாவம் செய்கிற சூழ்நிலைகள் வந்துடும், அப்போ நீ அப்படி போயிடாத, அது உனக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொருள் இப்போ உனக்கு தேவையில்லை, நீ தேவைப்படும் போது அப்பா நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், அம்மா நான் வாங்கி கொடுக்குறேன், உன் மேலே நாங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி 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 அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கடைசியாக அவங்கள எதுக்கு நேராக நடத்துவாருன்னு சொன்னால், அந்த பொருள் எனக்கு கிடைக்காம இருக்கிறது நல்லது அப்படி என்ற அந்த ஒரு ரேஞ்சுக்கு பெற்றோர்கள் நடத்தி கொண்டு போய் விடுவார்கள்.
இப்ப ஆவியானவரும் அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த யாரா இருந்தாலும் சரி, அவர்களை இப்படித்தான் ஒவ்வொரு காரியத்திலையும் வந்து கன்வின்ஸ் பண்ணுகிறார், அவர்களுக்கு புரிய வைக்கிறார். தேவைப்படும் போது சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறார், அல்லது அவர்களுக்கு தேவைப்படும் போது சொல்லி கொடுக்குது, ஏதோ ஒரு வகையில அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார். இப்போ பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை கொஞ்சமா அடிக்கிறது, அல்லது அவங்கள வந்து கடிந்து கொள்ளுகிறது, அல்லது அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறது, இது எல்லாம் அந்த பிள்ளையை அழிக்கிறதுக்காகவா? இல்ல பாருங்க, அந்த பிள்ளையை உருவாக்குவதற்காக. ஆமென். அந்த பிள்ளையை நேர் வழியை நடத்தி கொண்டு போவதற்காக, அந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் நினைத்து கொண்டு இருக்கிற பாதையில அவங்க நடக்கணும் என்பதை அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்வதற்காக பெற்றோர்கள் செய்யறாங்க. அப்ப வேதமும் இதைத்தான் சொல்லுது. நீதிமொழிகள் 22:15.
பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதைத் தண்டனையின் பிரம்பு அவனைவிட்டு அகற்றும்.
ஆமா, இந்த வசனம் சொல்லுது, பிள்ளையின் நெஞ்சில மதியினம் ஒட்டி இருக்கும். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு பொருளுக்காக அடம் பிடித்து கொண்டு இருக்கும், மதியற்றதாக இருக்கும், அது நிதானிக்க தெரியாத இருக்கும். அப்ப அது மதியினம் ஒட்டி இருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு தான் அகற்றிவிடும். என்ன அது சொல்லுதுங்க? கோலு தான். கோலால் எடுத்து ரெண்டு கொடுத்தாக்கா அந்த மதியினம் போயிடும். இப்ப கோலால் எடுத்து அடிக்காம அவ கொஞ்சம் போதுதான் அந்த பிள்ளை அடுத்த ஒரு காரியத்துக்கு என்ன பண்ணும், அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு காரியம் கேட்க ஆரம்பிச்சு இப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் அடம் பிடிக்க அடம் பிடிக்க அடம் பிடிக்க ஆரம்பிச்சு வீட்டில் இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் தூக்கி பாக்கெட்டில் வச்சு என்ன பண்ண சொல்லும், மறைச்சி வச்சுக்கொண்டு செய்ய ஆரம்பிச்சிடும் பாருங்க. அப்போ மதியினம் ஒட்டி கொண்டு இருக்கும். அப்போ அந்த பிள்ளைய அடிக்கும் போது கண்டிக்கும் போது அப்பா அடித்தா உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, தடுத்துருவாங்க. அம்மா அடிக்கும் போது அப்பா தடுத்துருவாங்க. இல்லைன்னா கூட பக்கத்தில் இருக்க யாராவது பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து என்ன பண்ணிடுங்க, அவன் சின்ன புள்ள தானே, எங்க சின்ன புள்ள, சின்ன பிள்ளை தான் அடிக்கணும். 25 வயசு பிள்ளை அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். 25 வயசு புள்ளைன்னு சொன்னோடனே என்ன பண்ணுவாங்க, 25 வயசு ஆச்சு கல்யாணம் பண்ற வயசு. பைபிள் சொல்லுது பெரும்பால அடிக்கணும், அடிச்சாதான் மதியினம் மாறும். அப்பா அம்மாவுக்கு தேவன் சொல்லி கொடுக்குறாரு, பிள்ளையை தண்டியாமல் விடாத, தண்டிக்கணும். நீங்க தண்டிக்கலன்னு சொன்னா 18 வயசுல அது எங்க போயிருக்கும், 20 வயசுல எங்க போயிருக்கும், 25 வயசுல எங்க போயிருக்கும்? அது 5 வயசுல, 8 வயசுல, 10 வயசுல, 15 வயசுக்குள்ள தண்டிச்சிருந்தா அந்த பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்டு அடங்க. நம்ம பெற்றோர்களுடைய அநேக பெற்றோருடைய பிரச்சனை ஓவரா பிள்ளைகள் மேல பாசத்தை ஊத்தி அந்த பிள்ளைகளை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க சொல்றதெல்லாம் இவங்க செஞ்சுட்டு அதுங்க வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அவங்க வழிக்கு நம்மளை இழுத்து கொண்டு போயிடும்படிக்கு செஞ்சிடறாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காலத்துல அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு போயிடுறாங்க, அல்லது மதிக்காம பெற்றோர்களை விட்டுட்டு ஓடிடுறாங்க பாருங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பிள்ளைய தண்டிக்காம விடாத, அவனை நீங்க பிரமனால் அடிச்சா அவன் சாவ மாட்டான், சித்திர மாட்டான். நீ கோலால் அடிச்சினா பிள்ளை சாக மாட்டான். நீ பெரம்பால அடிக்கிறதுனால பாதாளத்துக்கு அவனுடைய ஆத்மாவை தப்பி வைக்கிற.
பார்த்தீங்களா, ஆண்டவர் எவ்வளோ நல்ல ஆண்டவர் தான், எவ்வளோ ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு பாருங்க. உன் மகன் உன்னுடைய மகள் தப்பு பண்றாங்களா அடிங்க. கவர்மெண்ட் சொல்லுது அடிக்காதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் எக்காடா கேட்டு போனா அவனுக்கு என்ன இருக்குது, அடிக்காதன்னு சொல்லிடுறான். கேட்டா துருவா பேசுறாங்க புள்ளைங்க, சட்டத்தை பேசுறாங்க. ஆனா வேதம் சொல்லுது நீ அடி, நீ கண்டி, நியாயமா கண்டிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணிடுறோம், அவன் 5 ரூபாய்க்கு தப்பு பண்ணி தான் இவங்க 500 ரூபாய்க்கு அடிச்சிட வேண்டியது. புரியுதுங்களா? அப்புறம் உட்காந்து தனியாக ரூமில் உட்காந்து என் புள்ளைய அடிச்சிட்டேன், என் புள்ளைய அடிச்சிட்டேன், ஐயோ பாவம், அதுக்கு வலிக்குதா அது வலிக்காதா நம்ம கேட்டுன்னு இருக்கிறோம். அது வலிக்கிறதுக்காக தான் அடிக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ பெரம்பால் அடிச்சா அவன் சாவ மாட்டான், அவன் உயிரா தான் இருப்பான். ஆனா நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பாதாளத்துக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலிருந்து அவனை குறைக்குது. அப்ப அவனை நீ காத்துக்கொள்வ அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை குறித்து தேவன் சொல்றாரு. இப்ப தேவனுடைய பிள்ளைகள் யாருங்க? நாம தான். நம்மளையும் தேவன் தேவைப்படும் போது அடிக்கிறாரு. வசனம் சொல்லுது, நான் காயப்படுத்தி கட்டு போடுகிற.
கர்த்தர்.
ஆமென். நம்ம காயப்படுத்துறாரு. எதுக்கு? நல்லா காயப்பட்டு என்னை விட்டு விலகி போ கிடையாது. அந்த காயம் படாம இருந்தா நம்ம தேவனை விட்டு விலகி போயிடுவோம். அப்ப காயப்படுத்துறாரு. காயப்படுத்திட்டு நம்மள மாதிரி தான் அவரும் பாருங்க. அவர் போய் புலம்பி இருப்பாரு, ஐயோ என் புள்ளைய அடிச்சிட்டேனே, வந்து பக்கத்துல உட்காந்துன்னு அவனுக்கு மருந்து போடுறாரு. இப்ப காயப்படுத்திட்டு அவனுக்கு கட்டு போடுற தகப்பன் நம்மளையும் அப்படிதான் அவர் என்ன பண்றாருங்க, சில நேரங்களில காயப்படுத்தி நம்ம கட்டு போற. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தண்டனை அந்த பிள்ளைகளை அழிப்பதற்காக அல்ல, மாறாக அந்த பிள்ளைகள் பாதாளத்துக்கு போகாம தப்பி வைப்பதற்காக என்று சொல்லி வசனம் சொல்லுது இல்லைங்களா? அந்த மாதிரி தப்பி வைக்கப்பட்ட, பாதாளத்துக்கு போகாமல் தப்பிக்கப்பட்ட கொல்லிகள் தான் நீங்களும் நானும். உங்களையும் என்னையும் தேவன் தண்டிக்காம இருந்திருந்தா, நான் ஏற்கனவே சொல்றது இன்னைக்கு நம்ம வேற எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு இருப்போம் பாருங்க. உங்களை சரியான நேரத்தில், என்ன சரியான நேரத்தில் தேவன் வந்து காயப்படுத்தி நம்மளை தண்டித்து நம்மளுக்கு உணர்த்தி நம்மளை கன்வின்ஸ் பண்ணி அவர் இங்க கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறபடினால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அல்லேலூயா.